கிறிஷ் ரோகிணியை வச்சே சீரியல் இழுத்தா ரொம்ப போர் அடிக்குது. அதனால சுவாரஸ்யமா வேற வேற தகவல் கதையில வரணும் அப்படின்னு யாரெல்லாம் மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க மீனா வந்து எப்படிடா முத்துவை அவாய்ட் பண்றது, அவர்கிட்ட பேசினா உண்மையை வரவழைச்சிருவாரு அப்படின்னு கிறிஷ தத்துக்கு எடுக்க வேண்டான்னு சொல்லிட்டு கோபத்துல வந்துடுறாங்க. இங்க முத்து அதே மாதிரி சரக்க குடிச்சிட்டு இவ எப்படி இப்படி வேணான்னு சொல்லலாம், மீனா எப்பயுமே கிறிஷ் மேல அவ்வளவு சந்தோஷமாவும் தான் புள்ள மாதிரி பாத்துக்குவா, அவனை தத்துக்கெடுக்கலாம்னு சொன்னா வேண்டாங்கிறா, ஏதோ ஒரு உண்மை ஒளிஞ்சிருக்குன்னு முத்துவும் நினைக்கிறாரு. அப்ப மீனா பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த முத்துக்கிட்ட இப்ப ஏன் குடிச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னதும், இந்த வீட்டுல நடக்கிற எதுவுமே சரியானதா இல்ல, அப்ப நான் மட்டும் என்ன சரியா இருக்கணுமா அப்படின்னு சொன்னதும் மீனாவுக்கு அப்படியே குற்றம் உள்ள நெஞ்சம் குறுகுறுக்கும் இல்லையா, அதனால மீனா மனசு அப்படியே ரொம்ப பதறுது. என்ன வார்த்தையவே காணோம் அப்படின்னு இங்க முத்து கேட்க ஆரம்பிச்சதும் மீனா ஒண்ணு இல்லைன்னு போய் சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் முன்னாடியும் உட்காந்து டைனிங் டேபிள்ல கேக்குறாரு முத்து, இங்க பாருங்கப்பா, நானும் மீனாவும் கிருஷ போய் தத்துக்கு எடுக்கலாம்னு சொல்லி போனா இங்க மீனா வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டா, அவனுக்கும் அம்மா அப்பா இல்ல, ஏன் நாங்க எடுத்தா தப்பா அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல ரோஹிணி மீனாவை பார்த்து சிக்னல் காட்டுறாங்க. உடனே மீனா இருந்துகிட்டு ரோஹிணி கிட்ட கோவமா கிச்சனுக்குள்ள போயிடுறாங்க. அப்பதான் உங்க அண்ணாமலை சொல்றாங்க, இங்க பாருடா, எந்த பொண்ணுக்கா இருந்தாலும் தாத்துல குழந்தை பிறக்கல அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இன்னொரு பொள்ளைய தத்துக்கெடுக்கணும்னு நினைப்பா. ஆனா நீ அவளுக்கு குழந்தை பிறக்கிற பாக்கியம் இருக்கா இல்லையான்னு எதுவுமே தெரிஞ்சுக்காம நீ பாட்டுக்கு ஏதோ ஒரு பையனை தத்துக்கு எடுக்கணும்னு நினைக்கிற. தத்துக்கு எடுக்கிறது தப்பு இல்லப்பா, இருந்தாலும் தனக்கு குழந்தை இல்லையே அப்படிங்கிறத தான் புருஷன் குத்தி காட்டுறாருன்னு மீனா அதை தப்பா நினைச்சுக்க கூடாது இல்லையா, அதனாலதான் சொல்றேன், அவ மனசையும் புரிஞ்சுக்க, பொண்ணுங்க மனசு பூ மாதிரி, அதை நம்ம தான்ப்பா செதற விடாம பாத்துக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாங்க. இதை கேட்டதுமே முத்துவும் ஆமா அப்ப நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் போல, நம்ம எந்த ஒரு முடிவும் எடுக்க முன்னாடி மீனா கிட்ட கேட்டிருக்கணும் அப்படின்னு தான் தப்ப உணர்றாரு. அதுக்கப்புறமா மீனா பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளா இங்க மீனா சம்பாதிக்கிற பணத்தை கணக்கு காட்டாம இருப்பாங்க முத்துக்கிட்ட. அப்ப முத்து இருந்துட்டு என்ன மீனா இப்பெல்லாம் வர வர எந்த கணக்குமே காட்ட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லவும், நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க இருக்கீங்க, அதே மாதிரி நான் இருக்கேன், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனா என் வாழ்க்கையில எல்லாமே ஒளிவு மறைவாவே இருக்கு அப்படின்னு உள்குத்தா சொல்லிட்டு மீனா கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு வீட்லயும் போய் பூ கொடுத்துட்டு மத்தியானம் ஈவினிங் டைம்ல மீனா வந்து அடுத்த வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. பார்த்தா அங்க முதியோர் இல்லம், குழந்தைகளுக்கு அங்க அவங்களுக்கு முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க போய். அவங்க மீனா மாதிரி ஒருத்தர் யாராலையும் பண்ண முடியாது, அப்படி சேவை செய்யறாங்க அப்படின்னு அங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. ஃபங்க்ஷன் வைக்கும் போது அங்க இருக்கவங்க சொல்றாங்க, எல்லாருமா சேர்ந்து இந்த பொண்ணுக்கு அவார்டு கொடுக்கணும், ஏன்னா இங்க வந்த கொஞ்ச நாள்லயே இருக்கிற எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்சது இவங்க தான், அதனால இவங்க ஃபேமிலியை கூட்டிட்டு வந்து இவங்களுக்கு அவார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மீனா மறுநாள் பூவை கொடுத்துட்டு அங்க அவங்கள எல்லாத்தையும் பாத்துக்கிறதுக்காக போறாங்க. போயிட்டு வரும்போது அங்க ஒரு பையன் கூப்பிட்டு சொல்றான், அக்கா இந்த தடவை வரும்போது நாளைக்கு வரும்போது உங்க ஹஸ்பண்டை கூட்டிட்டு வரீங்களா அப்படின்னு மேன்ட்டு, ஏன்பா? ஆமா நாளைக்கு உங்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லவும், சரிப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அதை வீட்டுல வந்து எப்படி சொல்றது, நம்ம சொன்னா அவர் நம்ம பேச்சு கேட்க மாட்டாரு, நம்ம தான் அவர் என்ன சொன்னாலும் அதை காதுல வாங்கிக்காம இருந்தோம், இப்ப திடீர்னு போய் வாங்கன்னு சொன்னா வருவாரா, ஆனா நான் பண்றது நல்ல விஷயம்னு அவருக்கே தெரியும், அதனால கண்டிப்பா அவர் என்னை ஏத்துப்பாரு அப்படிங்கிற ஒரு முழு தைரியத்தோட மீனா இருக்காங்க. அதுக்கப்புறமா வீட்டுல முத்துக்கிட்ட வந்து இங்க பாருங்க நாளைக்கு நீங்களும் நானும் ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னது மீன்ட்டு எங்க மீனா அப்படின்றாங்க. அது சொன்னாதான் வருவீங்களா, கண்டிப்பா வாங்க, எல்லாமே நல்ல இடமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை வந்து கூட்டிட்டு போறாங்க முத்துவை. மீனா மறுபடியும் பூவெல்லாம் போட்டுட்டு அங்க ஹோமுக்கு கூட்டிட்டு போகும்போது முத்து இருந்துகிட்டு, என்ன மீனா குழந்தைகள் காப்பகத்துக்கு கூட்டிட்டு போனதுக்கு என் மேல ரொம்ப கோவப்பட்டேன், ஆனா இன்னைக்கு நீ ஹோமுக்கு கூட்டிட்டு வந்திருக்க, இங்க ஏதாச்சும் ஒரு குழந்தையை தத்துக்கெடுக்கலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு மேன்ட்டு, ஏங்க கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா அமைதியா உள்ள வராங்க. அங்க வந்தா எல்லா குழந்தைங்களையும் எல்லா குழந்தைங்களும் மீனாவை கட்டி அணைக்கிறாங்க. அக்கா அக்கா நீங்க ரொம்ப நீங்க எப்ப வருவீங்கன்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்க்கா அப்படின்னு ஒரு சில குழந்தைங்க, அக்கா எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு இன்னொரு சில குழந்தைங்க கேக்குறாங்க. மீனா மேல இவ்வளவு பாசமா இருக்காங்க, மீனா இவங்களை எல்லாரையும் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லவும், என்ன அங்கிள் உங்களுக்கு தெரியாதா, மீனா ஆண்டி டெய்லியும் இங்க தான் வருவாங்க, வந்து எங்களை எல்லாரையும் நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லவும் அப்பதான் முத்துவுக்கு புரிய வருது, மீனா நமக்கே தெரியாம ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணிக்கிட்டு வர்றா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு போகலான்னு மீனா முத்துவை சொல்லும் போது, இல்லை எனக்கு சவாரி வந்துடுச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு முத்து சொல்றாங்க. அப்ப இல்லப்பா அந்த தடவை ஒரு நாள் மட்டும் இருங்க அப்படின்னு கெஞ்சி கேட்கவும் முத்துவும் இருக்கிறாரு. அங்க போய் பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணி விடுறதுல இருந்து வாமிட்டை கிளீன் பண்றது வரைக்கும் எல்லாமே ஒரு அருவருப்பே படாம மீனா தன்னோட அம்மா அப்பாவா இருந்தா நம்ம பாத்துக்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை மைண்ட்ல கொண்டு வந்துட்டு அவங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு முத்துவுக்கு ரொம்பவே ஷாக்கா இருக்கு. மீனா இதனாலதான் ரொம்ப டயர்டா இருக்கா போல, ரொம்பவும் அவ உடம்பு ஒரு சோ சோர்வா இருக்குது, இது கூட இவ்வளவு நாளா தெரிஞ்சுக்காம போயிட்டனே அப்படின்னு முத்து ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறமா மீனாவை எப்படியாச்சும் நம்ம சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மீனாவை தனியா கூப்பிடுறாங்க. மீனா வா மீனா உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லும்போது மீனாவை இங்க மேடையில அனௌன்ஸ் பண்றாங்க வர சொல்லி. இங்க கொஞ்ச நாள்லயே வந்து இங்க எல்லாருக்குமே அவங்கவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மனசுல இடம் பிடிச்சது இந்த மீனா மட்டும்தான், அதனால இவங்களுக்கு எங்க சார்பா பொன்னாடை போத்தி அவங்கள கௌரவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணமும் மீனா ஸ்டேஜ் ஏறுறாங்க. அப்ப முத்துவை கூப்பிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போகவும், என்னோட முன்னேற்றம் எல்லாத்துக்குமே காரணம் என்னோட புருஷன் மட்டும்தான். அவர் இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்க மாட்டேன். வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிற இந்த காலத்துல தான் பொண்டாட்டி வெளியே போய் நாலு பேத்துக்கு உதவி செய்யணும், அவ சொந்த உழைப்பால அவ உயரணும் அப்படின்னு நினைச்ச என் புருஷன் மட்டும்தான் எனக்கு நூறு பர்சன்ட் சப்போர்ட்டிவான ஆளு. இவர் இல்லைன்னா என்னால எதுவுமே சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க நம்ம மீனா. அப்ப அங்க இருந்தவங்க முத்துவையும் மீனாவையும் பார்த்து, உங்க நீங்க எப்பயுமே இப்ப மட்டும் இல்ல எப்பயுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். ஊரு கண்ணு பற்ற போது நீங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அந்யுன்யமா இருக்கணும். பதினாறும் பெற்று பெருவாரும் வாழ்க அப்படின்னு அங்க இருக்க முதியவங்க எல்லாருமே மீனாவை ஆசீர்வாதம் பண்றாங்க. அப்பதான் மீனா இருந்துகிட்டு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்க எல்லாருமே என்னை இப்படி ஆசீர்வாதம் பண்ணும்போது இதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. நான் நினைச்ச வாழ்க்கை எனக்கு வேற ஒண்ணு, ஆனா கடவுள் கொடுத்த வாழ்க்கை ஒண்ணு. நீங்க எல்லாருமே உங்களோட ஆசீர்வாதமும் எனக்கு எப்பயுமே கிடைக்கணும் அப்படின்னு அங்க இருக்க எல்லாருக்கிட்டையும் மீனா பேசுறாங்க. அப்பா உடனே அங்க இருக்கவங்க, என்னம்மா உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும், நாங்க சொல்ற அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்ப உடனே இங்க முத்து சொல்றாங்க, ஆமா அப்படி சொல்லுங்க பாட்டி, என் பொண்டாட்டி உங்ககிட்ட மட்டும் கிடையாது, இங்க இருக்க எத்தனையோ பேர் மனசுல இடம் பிடிச்சு வச்சிருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இவளை மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க, அவ்வளவு நல்லவ என் பொண்டாட்டி அப்படின்னு முத்து மீனாவை எல்லார் முன்னாடியும் வச்சு புகழ்ந்து பேசுறாரு. அப்பதான் இங்க பாத்தீங்கன்னா பொன்னாடையெல்லாம் போத்தி முடிச்சதும் மீனா தான் முத்துவை கூட்டிட்டு வீட்டுக்கு போகலான்னு போகும்போது அங்க இருக்க ஒரு ஆபீசர் கூப்பிடுறாங்க. ஏமா இதே மாதிரி எங்களோட ஹோம்க்கு வந்து உங்களோட தொண்டை செஞ்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு அது மேன்ட்டு கண்டிப்பா செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்து மீனா கிளம்புறாங்க. கிளம்பும் போது முத்து மீனா கிட்ட சாரி கேக்குறாங்க. உடனே மீனா இருந்துகிட்டு எதுக்குங்க சாரி அப்படின்னு சொல்லவும், இல்ல மீனா, இந்த வீட்லயே உன்னை ஒட்டு மொத்தமா புரிஞ்சுக்கிட்டது நான் ஒருத்தன் மட்டும்தான், நானே நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு உன்னை புரிஞ்சுக்காம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னது என்ன புரிஞ்சுக்காம விட்டுட்டீங்களா? ஏங்க நீங்க கொடுத்த ஃப்ரீடம்ல தாங்க நான் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன். என்னோட சந்தோஷம் இன்னும் உங்களுக்கு சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி ஒருத்தன் யாருமே இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நான். என்கிட்ட சொல்லாம செஞ்சாலும் தப்பா பண்ணிட்டேன், சரியான முறையில யார் யாருக்கு ஹெல்ப் பண்ணணுமோ அதானே பண்ணேன், இதை போய் நான் தப்பா நினைப்பனா? நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கேத்த மாதிரி எல்லாத்தையுமே நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா மீனா இருந்துக்கிட்டு சரி வாங்க போகலாம் அப்படின்னு கூட்டிட்டு போகும்போது முத்து, இங்க பாரு மீனா, இங்க கிருஷ்ண தத்துக்கு இருக்கிறது உன்கிட்ட நான் முன்னாடி சொல்லி உன் மனசை கஷ்டப்படுத்தினதுக்கு சாரி அப்படிங்கிறாங்க. கிருஷ்ணன் நீங்க தத்துக்கு எடுத்துக்கணும்னு கூட்டிட்டு போனீங்க, அதுக்கு எதுக்கு சாரி சொல்றீங்க அப்படின்னதும், தத்துக்கு எடுக்கணும்னு கூட்டிட்டு போனேன், ஆனா என் மனசுல பூரா பெரிய மன கஷ்டமா ஆயிடுச்சு. அவன் நம்ம புள்ள மாதிரி மற்றவங்க நினைக்காட்டியாலும் நம்ம நினைச்சிருக்கோம். உனக்கு புள்ள இல்லைங்கிறத நான் குத்தி காட்டினேன்னு மட்டும் நீ நினைக்காத. எப்பயுமே நான் யார் மனசையும் கஷ்டப்படுத்த மாட்டேன். ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ உன் மனசை கஷ்டப்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சிடு மீனா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சொல்றதுனால நீங்க எந்த வார்த்தை என்னை பேசி திட்டினாலும் நான் போய் உங்களை கோவப்பட்டு உங்களை ஏதாச்சும் சொல்லுவேனா? நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் எதுவும் தப்பா நினைக்கலங்க. அவங்கவங்க இஷ்டத்துக்கு போல அவங்கவங்க வாழ்க்கை இருக்கணும் இல்லையா? நான் வந்து உங்களோட ஃப்ரீடமை நான் கொடுத்துட்டேன். நீங்க எதுவும் தப்பா நினைக்காம அமைதியா இருங்க. எல்லாரும் நினைக்கிற மாதிரி மற்றவங்கள மாதிரியா நம்ம இருக்கிறோம். நீங்களும் நானும் அவ்வளவு நெருக்கமா இருக்கணும். அப்பதான் நம்மளோட பாண்டிங் ஓவர் ஆகும். அதை விட்டுட்டு மற்றவங்க அது சொல்றாங்க மற்றவங்க இது சொல்றாங்கன்னு அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ்க்கையை வாழக்கூடாது. நான் சொன்னா உங்ககிட்ட குழந்தை இல்லைன்னு என்னை குத்தி காட்டுறீங்கன்னு இல்லை இல்லை, எப்பயுமே கடவுள் அவங்கவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் எனக்கான வாழ்க்கை ஒரு வாழ்க்கை காத்துக்கிட்டு இருக்குது. அந்த வாழ்க்கையை நான் கூடிய சீக்கிரத்திலேயே வாழ போறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றேன்? ஆமா, எதுவுமே ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி சொல்லாம பிரச்சனை வரக்கூடாது. எல்லாமே தெரியணும். யாருக்கா இருந்தாலும் பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாரோட வாழ்க்கையிலையும் வரக்கூடியது தான். ஆனா அந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே சொல்யூஷன் அப்படின்னா பிரிஞ்சு போறது கிடையாது இல்லையா? குழந்தை இல்லைனாலும் எத்தனையோ பேரு அம்மா அப்பா இல்லாத அனாதை குழந்தைங்க இருக்காங்க. அவங்கள தத்துக்கு எடுத்து வளர்க்கலாம். ஆனா யாருமே அதை செய்ய மாட்டாங்க. நீங்க என்கிட்ட இதை கேட்டீங்க, இதுக்காக நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன். இதுல தப்பா எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு? நீங்க கிருஷ்ணதான தத்துக்கு எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம தத்துக்கு எடுத்தே வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்க. நமக்குன்னு குழந்தை வரும்போது நம்ம குழந்தைய நம்ம கவனிச்சுக்கும் போது கொஞ்சும் போது அந்த பையன் ஒரு செகண்ட் யோசிக்க கூடாது. ச்சே, இவங்க குழந்தை இல்லாம இருக்கும்போது நம்மளை எப்படி பாத்துக்கிட்டாங்க, ஆனா இப்ப அவங்களுக்குன்னு குழந்தை வந்ததும் நம்மளை ரொம்ப கேவலமா நடத்துறாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப வேதனையா இருக்குது. நான் இவங்களை தானே அம்மா அப்பாவா நினைச்சேன், ஆனா இவங்க என்னை வந்து அவங்க பையனா நினைக்கவே இல்லை அப்படின்னு ஒரு செகண்ட் அந்த பையன் தான் அம்மாவையோ அப்பாவையோ மிஸ் பண்ண மாதிரி நினைச்சான்னு வச்சுக்கோங்க. அது அவ்வளோ நாள் அவனை பார்த்துக்கிட்டதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். அதுக்காகத்தான் நான் யோசிச்சேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்க கவலைப்படாம போங்க, எல்லாமே சரியாயிடும், எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி மீனா, அப்ப அப்பா தான் சொன்னாரு நீ ஏன்டா போய் மீனா கிட்ட கேட்டேன்னு, அதான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு சொல்லவும் சரி விடுங்க அப்படின்னு மீனா முத்து ரெண்டு பேருமேட்டு வீட்டுக்கு வராங்க. வந்து அங்க கொடுத்த அவார்டையும் அங்க கொடுத்த பணம் இவங்களுக்கு மரியாதை எல்லாத்தையுமே வீட்டுல வந்து முன்னாடி செல்ஃப்ல வைக்கிறாங்க. இதை பார்த்ததுமேன்ட்டு விஜயா, ஆமா இந்த தெருக்குப்பையை யார் எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா நாங்கள் வாங்கிட்டு வந்தா தெருக்குப்பை, உன் பையன் கீழே இருக்க பை பேப்பரு இதெல்லாம் பொறுக்கிட்டு வந்தா அது உனக்கு பெரிய பொக்கிஷம் அப்படிதானே அப்படிங்கமோ. ஏய் படிச்ச அவன் எங்க, படிக்காத நீ எங்க? படிச்சவன் வாங்கிட்டு வந்தா அது தலைக்கு மேலே வைக்கலாம், படிக்காதவன் வாங்கிட்டு வந்தா அது காலுக்கு கீழே தான் வைக்கணும். அதை தூக்கி தலைக்கு மேலே வச்சா படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் என்னடா வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி படித்து வாங்கினாதான் அது பரிசு கிடையாது. படித்து வாங்கினாலும் உழைச்சி வாங்கினாலும் அதுக்கு பேர் பரிசு தான். நீங்கள் கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டீங்க. உங்கள் ஆணவத்திலேருந்து நீங்கள் விடுபடவும் மாட்டீங்க. உங்களை எல்லாம் திருத்தவே முடியாதுமா. நானும் பல வருஷமாக தான் உங்களை திருத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதுக்கு வழியே இல்லைன்னா நம்ம தான் திருந்திக்கணும் அப்படிங்கிற உண்மையவே நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம முத்துவும் சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனா வீட்டில் சண்டை வேணாம், கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சண்டையை சமாளிக்கிறாங்க.